எங்கட குடும்பங்கள்ல, எங்கட சமூகத்துல, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இளம் வயது திருமணம் இல்லாமல், அடிதடி என்ற குடும்ப வன்முறை இல்லாமல், பெண்கள் அரசியலா இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், சமூக தலைமைத்துவமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எந்த தடையும் இல்லாமல், படிக்கிற பிள்ளைகள் படிக்க எந்த தடையும் இல்லாமல், அதே நேரம் வன்முறையால சாதிக்காம அன்பால பண்பாக விட்டுக் கொடுப்போட புரிந்துணர்வோட கருத்துக்களுக்கு மதிப்பளித்து சொல்லுகின்ற விடயத்தை கேட்டு இதையும் சாதிக்க வேண்டும். அதான் நாங்க சொல்றோம், வன்முறைகள் இல்லா நல்ல சமூகமும் அன்பால் நெறிப்படுத்தும் நல்ல குடும்பமும்.
வன்முறைகள் இல்லா நல்ல சமூகமும் அன்பால் நெறிப்படுத்தும் நல்ல குடும்பமும்.
இளம் வயது திருமணம் இன்றே இங்கு ஒழியணும்.
இளம் வயது திருமணம் இன்றே இங்கு ஒழியணும்.
இடர்கள் இன்றி சமூகமும் இன்பமாக வாழணும்.
என்ன வேணும், என்ன வேணும்?
பொம்பளை நம்மளை கண்டு பயப்பட்டு ஒரு மரியாதை இருக்கணும்.
பயப்படுறாங்களா உங்களோட விட்டு?
ஓ.
என்னடாப்பா, நான் கேக்குறேன் என்னன்னு சொன்னா, ஏன் அடிக்கணும்? ஏன்?
நம்மள மரியாதை, பயம், பக்தி வரணும், அடிக்கணும்.
மரியாதை, பயம், பக்தி.
ஓ.
நான் கேக்குறேன், நம்ம இப்ப சொல்றது ஒரு அன்பா பண்பா சொன்னா கேட்பாங்க தானேடாப்பா?
அந்த பண்பால சொல்லப்படா.
ஆ.
அவன் பூவா சொல்றான், உண்ட மகன் படிக்கிற மச்சான் என்று சொல்லக்குள்ள எங்களை பழக்கி உனக்கு. ஆ? ஒரு பொண்ணா பிறந்த பொம்பளை வீட்டுக்குள்ள இருக்கணும். சோத்தாக்குனமா, கறியாக்குனமா, அப்பனுக்கு சொதி வச்சு தந்தவனா இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னா, இந்த நாடகத்தை பார்த்ததுல எங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்குது. உண்மையிலே இது கிராமங்கள்ல நடக்கிற ஒரு செயல் தான். அதை நீங்க வந்து விழிப்புணர்வு இந்த நாடகத்தை பார்க்கறதுல நீங்க இளவய திருமணங்கள், மதுபோதைக்கு அடிமையாகிற அந்த இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுவாங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். நன்றி.